வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட PAN card இருக்குது அப்படின்னா அதில் வந்து எந்த PAN கார்டை வந்து யூஸ் பண்ணணும், எந்த PAN கார்டை வந்து SURRENDER பண்ணணும், அப்படியே SURRENDER பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், அதை வந்து எப்படி SURRENDER பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ ஏதோ ஒரு காரணத்தினால உங்கள்கிட்ட வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட PAN card இருக்குது அப்படின்னு பட்சத்தில் அதில் வந்து எதை வந்து யூஸ் பண்ணணும், எதை வந்து SURRENDER பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து ரெண்டு PAN card இருக்குது அப்படின்னு பட்சத்தில் ஃபஸ்ட்டு எடுத்த PAN கார்டை மட்டும்தான் நீங்கள் வந்து லைஃப் லாங்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். ரெண்டாவது எடுத்த PAN கார்டை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து SURRENDER பண்ணிடணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள்கிட்ட வந்து ஒரு 3 PAN card இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த PAN கார்டை மட்டும்தான் நீங்கள் வந்து லைஃப் லாங்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அடுத்து எடுத்த 2 PAN கார்டையும் நீங்கள் வந்து SURRENDER பண்ணணும். இதை வந்து எப்படி SURRENDER பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்மளுடைய சேனலில். அந்த வீடியோடைய லிங்க்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் பார்த்து எப்படி இதை வந்து SURRENDER பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பேன். அதன்படி நீங்கள் வந்து SURRENDER பண்ணிக்கோங்க. இந்த சரண்டரை பொறுத்தவரை நம்ம வந்து ரெண்டு வழிகளில் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ஆன்லைன் மூலியமாக பண்ணிக்கலாம், இன்னொன்று வந்து அதாவது இந்த மேனுவலாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மேனுவலாக பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு அதன்படி நீங்கள் வந்து மேனுவலாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து SURRENDER வந்து உடனே ஆகாது. இந்த மேனுவல் ஃபார்மை பயன்படுத்தி நீங்கள் வந்து SURRENDER பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 4 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து SURRENDER ஆகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து நமது வருமான வரித்துறை வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி நீங்கள் வந்து எல்லாருமே ஒன்றுக்கு மேற்பட்ட PAN card இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து SURRENDER பண்ணிக்கோங்க.